வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகருக்கு அவருடைய பிறந்த தகவல் கொடுத்திருந்தார். அவருக்கான விளக்கம் கொடுக்க காத்திருக்கின்றோம். அவர் என்ன கேள்விகள் சந்தேகங்கள் கேட்டிருந்தார் என்றால், அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆக முடியுமா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதற்காக தேர்வு U P S C civil service exam competitive எக்ஸாமுக்காக கடைசி தேர்வில் அவர் இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவருக்கு தேர்வு நடைபெறுகின்றது. மற்றும் மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் அதற்கான மெயின் எக்ஸாமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியில் அதற்கான இன்டர்வியூவும் நடக்க இருக்கின்றது. அதில் அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நிச்சயமாக ஜோதிடத்தின் மூலமாக வாய்ப்புகள் உள்ளனவா என்பதை எடுத்து சொல்ல முடியும். ஜோதிடம் என்பது ஒரு வகையான கலைதான். இது வானியல் ஆராய்ச்சி சார்ந்த நம்மளுடைய தன்மைகளையும் குணநலன்களையும் கடந்த காலம், நிகழ்காலம், தேவைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டுவதாகவே இருக்கின்றது. ஜோதிடம் என்பது கிரகங்கள் சார்ந்த நமக்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமாக, உறுதியாக. ஆனால் ஜோதிடம் வாய்ப்புகளைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் அதை பயன்படுத்தி அதை செயல்படுத்த வேண்டிய சூழல் நமக்கு இருக்கின்றது. அதுதான் கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு என்று குறிப்பிடுகின்றோம். குறிப்பாக சந்திரன், செவ்வாய் இவர்களெல்லாம் செயல்படும் காரகங்களாக இருப்பார்கள். வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காரகங்களாக சனி, குரு இது போன்ற கிரகங்கள் இருக்கும். நிச்சயமாக அதன் அடிப்படையில் வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றன, இவர் அது சார்ந்த முயற்சிகளும் நல்ல ஒரு பயிற்சியும் செய்து அவர் தேர்வில் சிறப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை தொடங்குகின்றேன். அவருக்கு நவாம்சம், ராசிக்கட்டம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையில் எப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்தியவராக இருக்கின்றார், எதன் அடிப்படையில் அவர் சிறப்பாக விளங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக அவர் ஒரு ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகின்றார். ஐபிஎஸ் போன்ற ஒரு உயர் பதவிகளில் ஒருவர் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருக்கு காவல்துறை என்றாலே செவ்வாய், ஐபிஎஸ் என்று உயர் பதவி என்பதனால் சனி நன்றாக இருக்க வேண்டும். சனி புதன் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இது போன்று ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற முடியும். செவ்வாயும் சனியும் நன்றாக இருந்தால் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற முடியும். உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகம், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவராக இருந்தார். அவருக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்திருப்பார். அவருடைய லக்னாதிபதியே பத்தாம் இடத்தில் இருப்பார். அது ஒரு யோக அமைப்பு. மற்றும் அவருக்கு சனி உச்சமாக செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருப்பார். அதன் அடிப்படையில் அவர் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருந்தார். அவருடைய பத்தாம் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருந்தார். மற்றும் அவருடைய பதினொன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் வரக்கூடியது. இது போன்ற தன்மைகள் பொருந்திருந்தால் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற முடியும். ஐபிஎஸ் போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் சிறப்பாக எழுதி வெற்றி பெற வேண்டும் என்றாலே அவர்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்க வேண்டும். ஏழாம் இடம் என்பது மத்திய அரசு காம்படிட்டிவ் எக்ஸாமை குறிக்கும். ஏழாம் இடம் என்பது திருமண அமைப்பையும் குறிக்கும். மணமகள், மணமகன் சம்பந்தப்பட்ட நண்பர்கள் சம்பந்தப்பட்ட தன்மைகளையும் சுட்டிக்காட்டினார். அதே போல மத்திய அரசு சார்ந்த வேலை அமைப்புகளையும் இந்த ஏழாம் இடம் சுட்டிக்காட்டும். மற்றும் ஒன்பதாம் இடம் பதினொன்று பன்னெண்டு நன்றாக இருந்தால் மத்திய அரசு, அதாவது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வேலை அமைப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும். அவ்வாறு இருந்தால் பத்தாம் இடம் என்றால் அரசு சார்ந்த தொடர்புகள் நன்றாக இருப்பதற்கு பதினொன்று பன்னெண்டு தான் குறிப்பாக லாபஸ்தானம் மற்றும் மத்திய அரசு வெளி தேசத்தில் வாழ்ந்து செயல்படுவதற்கு காரணம். அண்ணாமலை அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருப்பார். பத்தாம் இடமும் அவருக்கு வலுவாக இருப்பதன் அடிப்படையில் அவருக்கு அரசியல் ஈடுபாடுகளும் வந்திருந்தன. ஒரு உதாரணத்துக்காக குறிப்பிட்டேன், இவர் ஐபிஎஸ் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் அதுபோன்று சாதித்திருப்பதனால் ஒரு விதமான கம்பேரிசன் இருக்கும் பொழுது அது சம்பந்தப்பட்ட தன்மைகளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள முடியும் என்பதன் அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தேன். மற்றபடி இவருக்கு என்ன அம்சங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார், இவருக்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றனவா என்பதை நவாம்சத்தில் முதலில் பார்க்கலாம். நவாம்சத்தில் அவருக்கு லக்னம் இரண்டாம் இடத்தில் சனியும், ஐந்தில் குருவும் மாந்தியும், ஆறில் புதனும் கேதுவும், ஏழில் சந்திரனும் சூரியனும், இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக சுக்கிரனுடன் சென்றிருக்கின்றார். பன்னெண்டில் ராகு மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் நான் குறிப்பிட்ட அடிப்படையில் ஒருவர் இதுபோன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி சாதிக்க வேண்டும் என்றால் ஏழு மற்றும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இடங்களை பார்க்க வேண்டும். ஏழாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருக்கின்றார்கள். லக்னாதிபதியே ஆறாம் இடத்தில் வருவது சற்று பிரச்சனைக்குரிய அமைப்பு தான், சற்று தடைகளை ஏற்படுத்தும். மற்றும் ஏழாம் இடத்தில் இரண்டு கிரகங்கள் இருப்பது அவருக்கு இது போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமில் சில ஈடுபாட்டையும் சுட்டி காட்டுகின்றது. அதில் இருக்கக்கூடிய சற்று தாமத அமைப்பையும் அது தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. நான் குறிப்பிட்டபடி செவ்வாயும் சனியும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். செவ்வாய் அவருக்கு ஆட்சியாக இருக்கின்றார். சனி அவரை சனிக்கு பொதுவாக பத்தாம் பார்வை உண்டு. அதன் அடிப்படையில் பத்தாம் பார்வையாக சனி பார்ப்பதன் அடிப்படையில் இவருக்கு ஐபிஎஸ் போன்ற தேர்வில் சாதிப்பதற்கான வாய்ப்புகளை நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. பத்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் வருவது சிறப்பு. பன்னெண்டாம் இடத்தில் ராகு மறைவதும் நன்மையே. பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் வருவதும் சிறப்பு. அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் நன்றாக இருக்கின்றது. ஆனால் அமோகமாக இருக்கின்றதா என்றால் சொல்ல முடியாது. ஆனால் நன்றாக இருக்கின்றது என்பதை நிச்சயமாக சொல்ல முடியும். இவருக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதனால் இவருக்கு கண்டிப்பாக மத்திய அல்லது மாநில அரசு தொடர்புகள் இருக்கும், மத்திய அரசு சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கும். லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். ஆறாம் அதிபதியும் பதினொன்றில் ஆட்சியாக இருப்பது இவருக்கு சிறப்பு. ராகு புதன் பார்வை இருக்கின்றது. ஜோதிட நாட்டம், ஈடுபாடு, ஆர்வம் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். குரு செவ்வாய் பார்வை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவருக்கு சில ஏதேனும் பிரச்சனைகள், வழக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு சுக்கிரன் பார்வையும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் காதல் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு முரண்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் இடத்தில் இரண்டு கிரகங்கள் இருப்பது காதல் தொடர்பான ஒரு காதல் திருமணம் சார்ந்த ஒரு அமைப்புகளையும் மற்றும் அவருடைய இரண்டு மூன்றாம் அதிபதிகள் வருவது சில ஒரு நெருடல்களையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இவருக்கு நல்ல அமோக அமைப்பு, உயர் வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல தெளிவான எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவருடைய நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது.
ராசி கட்டம் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ள முடியும். நவாம்சம் ஒருவருக்கு நன்றாக இருந்தாலே அது சார்ந்த தொடர்புகள் அவர்களுக்கு இருக்கும். மற்றபடி பார்த்தோம் என்றால் இது போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், உயர் பதவிகள் வேண்டுமென்றால் அவர்களுக்கு தசாபுத்திகளும் கை கொடுத்திருக்க வேண்டும். தசாபுத்திகள் சரியாக கை கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு பலன் தராமல் போய்விடும். தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதையும் ராசி கட்டம் முழுமையான பலன்களை சொல்வதாக இருப்பதனால் ராசி கட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் சுவாதி ஒன்றாம் பாதத்தில் துலாம் ராசியில் கும்ப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது ராகு திசை பதினைந்து வருடம் ஆறு மாதம் இருப்பு இருக்கின்றது. லக்னத்தில் மாந்தியும் அவருக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய், ஐந்தில் கேது, ஆறில் சூரியனும் புதனும் புதன் வக்கரமாக இருக்கின்றார்கள். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கின்றது. இந்த சுக்கிரனும் குருவும் அவருக்கு ஏழாம் இடம் சார்ந்து வருவது சிறப்புதான். அதே சுக்கிரன் குரு சார்ந்த பார்வை நவாம்சத்தில் இருந்தது. மற்றும் இவருக்கு குரு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். அடுத்ததாக சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். பதினொன்றில் ராகு மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு லக்னமே பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து டிகிரியை தாண்டி இருப்பதனால் அவர் கும்பம் மற்றும் மீனத்துக்கு செயல்படக்கூடிய லக்னமாக இருக்கின்றார். மற்றபடி கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. ஐபிஎஸ் எக்ஸாம் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் செவ்வாயும் சனியும் நவாம்சத்தில் அவருக்கு செவ்வாய் ஆட்சியாக இருந்தது. சனியும் பத்தாம் பார்வையாக பார்த்தார். ராசி கட்டத்தில் பார்த்தோம் என்றால் அவருக்கு சனி அவருக்கு ஆட்சியாக பன்னெண்டாம் இடத்திலே இருக்கின்றது. ஒரு சிறப்பான யோகமான அமைப்பு தான். பன்னெண்டாம் இடத்திலே ஆட்சியாக சனி வருவது இதுபோன்று மத்திய அரசு சார்ந்த தொடர்புகள், வாகனம் தொடர்பான அமைப்புகள், நீண்ட தொலைவு டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நில முதலீடுகள், நீண்ட கால முதலீடுகள், வெளிநாடு வெளிதேச அமைப்புகள், விவசாயம், இடங்கள், நிலங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், உயர் வணிக வளாகங்கள் தொடர்பான தன்மைகள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட நீண்ட கால தன்மை பொருந்திய பலன்களை அனுபவிக்கக்கூடிய இந்த சனி பன்னெண்டை மறையக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவருக்கு செவ்வாயும் நன்றாகவே இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு அது சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருப்பது தெளிவாகவே தெரிகின்றன. இவருக்கு கிரகம் சார்ந்து பார்க்கும்பொழுது இவருக்கு நல்ல அறிவு சிந்தனை பொருந்தியவராக, தெளிந்த அறிவாற்றல், நினைவு திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். நல்ல உயர் இலக்குகள், ஆசைகள் கொண்டவராகவும் அதை தனக்குள்ளே சமநிலை செய்து கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டவராகவும் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் வெளிதேச வாழ்க்கையை விரும்பக்கூடியவராகவே இருக்கின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் ஏழாம் இடத்தில் இரண்டு கிரகங்கள் வருகின்றன. அதன் அடிப்படையில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இதுபோன்று எழுதுவதில் அவருக்கு எந்த பிணக்குகளும் இல்லை நிச்சயமாக. ஆனால் இவருக்கு என்னவென்றால் இங்கு புதன் நவாம்சத்தை போலவே ராசி கட்டத்திலும் ஆறாம் இடத்தில் வருகின்றார். அது சில அதுவும் வக்கரமாக இருப்பதனால் அதிகமான சிந்திக்கக்கூடிய தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். அது நேர்மறையாக இருந்தால் சிறப்பு, அது எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில் அது அவருக்கு பிணக்குகளை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். பொதுவாக ஐந்தில் கேது இருப்பது, ஐந்தாம் அதிபதி ஆறில் இருப்பது தந்தை சார்ந்த பலன்கள் இளமை காலத்தில் கிடைப்பதை மற்றும் குழந்தைகள் சார்ந்த இயக்கம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தும். மற்றும் இவருடைய கிரக அமைப்புகள் மற்றபடி அனைத்தும் சிறப்பாகவே பெற்றிருக்கின்றன. நான் குறிப்பிட்டபடி அவருடைய ஏழாம் இடத்தை பார்க்க வேண்டும் என்றிருந்தேன். ஏழாம் அதிபதி அவருக்கு இதற்கு ஆறு ஏழு மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த தொடர்பு இருக்கின்றது. அதாவது ஐந்தாம் அதிபதியான சந்திரன் அவருக்கு ஒன்பதாம் இடத்திலும், ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்திலும், ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்திலும், ஆறாம் அதிபதியான சந்திரன் ஒன்பது, ஒன்பதாம் இடத்தில் அதிபதி அவருக்கு ஏழு, ஏழாம் அதிபதி ஆறு, ஆறு ஏழு ஒன்பது சார்ந்த தொடர்பு இருப்பது சிறப்பு தான். அதன் அடிப்படையில் இவர் பொதுவாக பயணம் சம்பந்தப்பட்ட ஒன்பதாம் இடம் என்றாலே பயணம், தூர அமைப்பு, வெளிதேச அமைப்புகளை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இது போன்ற தன்மைகளை சுட்டிக்காட்டத்தான் செய்யும். இதுபோன்ற மத்திய அரசு படை அமைப்புகளையும் இது சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் பத்து பதினொன்று பன்னெண்டு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பன்னெண்டு சிறப்பாக இருக்கின்றது பார்த்துவிட்டோம். மற்றும் இவருக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஐந்து நான்கில் வருவது சிறப்புத்தான். பன்னெண்டில் ராகு இருப்பது இந்த கும்ப லக்னத்திற்கு மிகுந்த அருமையான பலன்களை கொடுக்கும். பதினொன்றாம் அதிபதியின் ஏழாம் இடத்தில் வருவது இந்த ஏழு, குறிப்பாக ஏழு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இது நன்றாக இருப்பது தெரிகின்றது. ஆனால் மிக மிக யோகமாக இருக்கின்றதா என்பா என்றால் எண்பது சதவீத வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. நவாம்சத்தையும் எண்பது சதவீதம் சிறப்பாக இருக்கின்றது. ராசி கட்டத்தையும் சிறப்பாகவே இருக்கின்றது. எதன் அடிப்படை இதுபோன்ற சனி பன்னெண்டில் ஆட்சியாக மறைந்தாலே அவர்களுக்கு பலன்கள் என்பது நீண்ட காலம் பலன்களாக இருக்கும். அதாவது சற்று தாமதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை நீண்ட காலமாக ஒரு பலன் கிடைத்தாலும் அதை வந்து வாழ்நாள் முழுவதும் அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். நிச்சயமாக அவருடைய தசாபத்திகள் என்ன சொல்கின்றது என்பதை பார்க்கலாம். தசாபத்திகளை பொறுத்தவரையில் அவர் முதலில் ராகு திசையில் பதினைந்து வருடம் பிறந்திருக்கின்றார் என்று சொல்லியிருந்தேன். ராகு ரெண்டாயிரத்தி எட்டு வரை அவருக்கு இருந்திருக்கின்றது. அடுத்ததாக குரு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு திசை தான் இவருக்கு முடிந்திருக்கின்றது. குரு திசை ஏழாம் இடம் காதல், திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அவரை பதினொன்றாம் அதிபதி. இந்த காலகட்டத்திலே குரு திசையில் அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பார். ஏனென்றால் அவர் பதினொன்று ஏழு தொடர்பில் இருப்பதனால் குரு திசை அதிகமான முயற்சிகளையும் சனி திசை தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று வரை சனி திசை இருக்கின்றது. சனி சார்ந்த சுயபுத்தி தான் செல்கின்றது. அவர் குறிப்பிட்ட காலம் என்று குறிப்பிட்டதனால் அந்த புத்தி சுயபுத்தியாக இருந்தாலும் அதனுடைய அந்தரம் என்ன செல்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். அவருடைய அந்தரத்தின் அடிப்படையில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று பார்க்கலாம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கு என்ன அந்தரம் செய்கின்றது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு ராகு அந்தரம் செய்கின்றது. ராகு பதினொன்றாம் இடத்தில் இருப்பதனால் நிச்சயமாக அந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு மேல் மெயின் எக்ஸாம்ஸ் அவர் பிள்ளையும் எழுதி வெற்றி பெற்று மெயின் எக்ஸாம்ஸ் எழுதுவதற்கு ராகு காலகட்டத்தில் தான் எழுதுவார். நிச்சயமாக அந்த காலகட்டம் அவருக்கு சிறப்பாகவே இருக்கின்றது. அதற்கு அடுத்து சனி அந்த சுயபுத்தி முடியக்கூடிய குரு காலகட்டத்தில் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். அதன் அடிப்படையில் குரு அவருக்கு ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். அவர் பதினொன்றாம் அதிபதி. குருவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றார். நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் மிக மிக அருமையாக இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் சனி குரு தொடர்பு இருப்பதனால் நிச்சயமாக அவர்களுக்கு இது போன்ற எதிர்கால அதிக நீண்ட கால பலன்கள் அனுபவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நன்றாக ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு காலகட்டம் சிறப்பாக இருக்கின்றது, அந்தரம் சிறப்பாக செல்கின்றது, கிரகங்களின் தன்மைகளும் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் மிக மிக யோகமாக இருக்கின்றதா என்றால் இல்லை. நிச்சயமாக அதற்கான தெள்ளத் தெளிவான ஒரு கிரக அமைப்பு இருக்கின்றது. நிச்சயமாக அதில் அவருக்கு ஈடுபாடு இருந்திருக்கின்றது என்பதை நவாம்சமும் அது சார்ந்து முயற்சித்தால் அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது என்பதை ராசி கட்டமும் ஒரு எண்பது சதவீத வார்த்தை வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாகவே இவருடைய நவாம்சமும் ராசிக்கட்டமும் சுட்டிக்காட்டுகின்றது. அதன் அடிப்படையில் இவர் நிச்சயமாக அந்த தேர்வு கடைசி தேர்வு என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவருக்காக அனைவரும் பிரார்த்திப்போம். நிச்சயமாக அவர் இந்த தேர்வில் வெற்றி பெற்று அவர் நினைத்தபடி ஒரு உயர் பதவியில் அவர் வளம் வர வேண்டும் என்றும் அவருடைய வாழ்க்கை, எதிர்காலம், குடும்பம், பொருளாதாரம் அனைத்தும் சிறக்க இந்த கிரகங்களும் மற்றும் நம்முடைய பிரார்த்தனையும் இறைவனும் அவரை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லிக்கொண்டு அவருக்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றன, அவர் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.